ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய தங்கமே, வாழ்க்கையில் எது வேண்டுமானாலும் நீ என்னிடம் கேட்டு ஓடி வருகிறாய். ஆனால் அதுவே என்னை பிடிக்கவில்லை என்றால் என்ன தெரியுமா சொல்கிறாய்? நான் கேட்டேன், எதுவும் கிடைக்கவில்லை என்று. அதுவே சில சமயங்கள் நீ கேட்ட உடனேயே பல விஷயம் நடந்திருக்கிறது. ஆனால் அது அனைத்தையுமே நீ மறந்தும் விடுகிறாய். தங்கமே, மனிதர்கள் தந்தது பெற்றது மற்றவர்கள் செய்ததை மறந்துதான் விடுவார்கள். ஆனால் தெய்வமானது நீ செய்ததையும் மறக்காது, நீ தன் செய்ததையும் மறக்காது. நீ நினைக்கலாம் தெய்வத்திற்கு ஒன்றுமே தெரியாது என்று. தெய்வத்திற்கு தெரியாமல் இங்கு ஒரு துரும்பு கூட அசையாது. நீங்கள் அனைவரும் நினைக்கிறீர்கள் நம் தெய்வத்திற்கு தெரியாமல் பல விஷயங்கள் செய்யலாம் என்று. ஆனால் தெய்வத்திற்கு தெரியாமல் எதுவுமே நடக்காது. தங்கமே, ஒவ்வொரு நாளும் உன்னை நான் கவனித்துக் கொண்டு தான் இருக்கிறேன். சில நேரங்களில் உன்னுடைய மனம் மிக மிக காயப்படுகிறது, மற்றவர்களினால் காயப்படுகிறது. அப்பொழுது கூட இந்த கஷ்டத்திற்கு காரணம் தெய்வம்தான் என்று சொல்கிறாய். எந்த விதத்தில் நியாயம் என்றுதான் எனக்கும் புரியவில்லை. தங்கமே, மற்றவர்கள் ஏதாவது ஒரு கஷ்டம் கொடுத்தார்கள் என்றால் அதை நினைத்து கொண்டே இருக்காதே. எவ்வளவு பெரிய கஷ்டமாக இருந்தாலும், யார் உன்னை ஏதாவது வார்த்தையால் பேசினாலும் அதை அந்த நொடியே மறந்துவிடு. ஏனென்றால் தேவையில்லாதவர்களுக்கெல்லாம் மனதில் இடம் கொடுக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாதல்லவா? அதனால் தான் சொல்கிறேன், வாழ்வில் நீ எந்த அளவு நன்றாக இருக்க வேண்டுமோ மற்றவர்களுடைய பேச்சை நீ எப்பொழுதுமே காதில் வாங்கக்கூடாது. அதுபோல தெய்வம் உனக்கு ஏதாவது ஒரு நல்ல காரியம் செய்தால் அதை மறக்கவும் கூடாது. நீ என்னுடைய பிள்ளை, உன் வாழ்க்கையை சரிப்படுத்த எனக்கு தெரியும், அமைதிப்படுத்த எனக்கு தெரியும். நீ எதையுமே நினைத்து கவலைப்படாதே. உனக்காக அனைத்துமாகவே இங்கு நான் உள்ளேன். உன்னுடைய ஒவ்வொரு அசைவும் ஒவ்வொரு கவலையும் எனக்கு தெரியும். அதனால் நீ எதையுமே நினைத்து கவலைப்படாமல் அமைதியாக நிம்மதியாக அனைத்து விஷயங்களையும் கடந்து வா. உன் வாழ்வில் நீ நிச்சயமாக ஒரு நல்லதை பார்க்கலாம். உன் வாழ்வில் முழுதாக நான் இருக்கிறேன். சகலங்களும் உனக்கு கிடைக்கும் தங்கமே. ஜெய் வாராகி.